நானும் பிள்ளையாண்டானும் போய் கர்த்தரை தொழுது கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லாம வருவோம்னு சொல்றார். அவரு கொல்றதுக்கு தீர்மானித்தார் ஈசாக்க. கர்த்தர் சொன்னபடி கையை நோக்கினார். கையில கத்தி இருந்தது, எல்லாமே இருந்தது. அவருடைய விசுவாசம் என்னன்னா, நான் யோசிக்கிறத சொல்றேன், பைபிள் இப்படி இருக்குதான்னு என்ன கேட்காதீங்க. அவருடைய விசுவாசம், பிள்ளையாண்டான நானும் திரும்பி வருவோன்னு எந்த தைரியத்தில் சொன்னாருன்னா, 100 வயசுல எனக்கு பிள்ளைய கொடுத்திருக்காருன்னா, சரீரம் செத்து போன என் ஆர்கன், என்னுடைய ஆசைகள், என்னுடைய ஹார்மோன், என் உடலில் இருக்கிற எல்லா செல்கள் செத்து போயிருந்தாலும் அப்படிப்பட்ட செல்லிலிருந்து ஒரு குழந்தை உருவாக்க தேவனால முடியும்னா, நான் பலியிட்டு சந்து சந்தா, அங்க சந்து சந்துன்னு இருக்குது தமிழ்ல, அது நம்ம பேசுற வட்டார சொல் வழக்கப்படினா துண்டு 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 துண்டா நான் சர்வாங்க தகன பலியா நான் செட்டி வெட்டி போட்டு ரத்தத்தை எல்லாம் ஊட்டி நான் தகனித்து விட்டு வந்தாலும் என் மகனை உயிரோடு எழுப்பி தருவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார்னு அவர் விசுவாசித்தாரோ எனக்கு தெரியாது. நான் அப்படிதான் இந்த வேதத்தை நான் நம்புறேன். எந்த தைரியத்தில் அவர் அந்த வார்த்தையை சொன்னார்? ஏன்னா கையை நோக்கிட்டார், கையில கத்தி இருக்குது.